అది నువ్వు దాన్ని కొడతా, నా పిల్లనే కొడతా.
அம்மா, என்ன செய்ய போறீங்க?
கறி குழம்பு செய்ய போறோம்.
கறி குழம்பு செய்ய போறீங்களா? ஆ. என்னம்மா உங்க பேரு?
என் பேர் மேகலா.
மேகலாவா?
ஆ.
கறி எப்படி குழம்பு எப்படி செய்றீங்க பார்க்கலாமா?
ஆ, பாரு.
ம். எனக்கு சொல்லுங்க எப்படி செய்றீங்கன்னு.
முதல்ல கடு போட்டணும்.
ஆ, ஆ.
முடிஞ்சு போச்சா?
எண்ணெய் ஊற்றி கடுகு போடணுமா? கடுகு போடணுமா?
ஆமா, எண்ணெய் ஊற்றிட்டு கடு போடணும்.
ஆ. ஆஹா.
கடு போட்ட பிறகு அப்புறமா பூண்டு போடணும்.
ஆ ஆ ஆ.
பூண்டு போட்ட பிறகு
ம்.
வெங்காயம் போடணும். வெங்காயம் போடணும்.
ம்.
வெங்காயம் போட்ட பிறகு காஞ்சி மிளகா, பச்சை மிளகா, பச்சை மிளகா போட்டுமா போட்டு கரண்டால நல்லா கலக்கணும்.
ம் ம். ம் ம். ஆ. ஆ. ஆ, சூப்பர்மா, நல்லா சொல்றீங்களே.
நல்லா கலக்கணும்.
ஆ ஆ ஆ. எண்ணெய் ரொம்ப கம்மியா ஊத்துறீங்க, பரவாயில்லையே. ஆ, கம்மி.
எண்ணெய் எப்படின்னா எண்ணெய் அதிகமா இருந்தா மனுஷனுக்கு கொழுப்பு பிடிச்சிடும்.
ஆட்டக்கூடாது, ஆட்டக்கூடாது. ஆ ஆ ஆ.
அப்புறமா ரத்த கொழுப்பு வந்துடும்.
அப்படியா? எண்ணெய் அதிகமாக சாப்பிட்டா பரவாயில்ல, நல்ல.
ஆமா, எண்ணெய் கம்மியா சாப்பிட்டா ரத்த கொழுப்பு வராது.
ம் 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 ம். டேய்.
வச்சா தக்காளி போடணும்.
ஆ. ம். என்னம்மா பேர் சொன்னீங்க?
மேகலாம்
மேகலாவா? மேகலா. எங்கம்மா இருக்கிறீங்க? என்ன ஊரு இது?
திருவந்தல்.
ஈசிஆர் ரோட்டு பக்கத்துல இருக்கீங்க.
ஆமா,
என்ன கறிமா செய்ய போறீங்க?
ஆட்டுக்கறி, ஆட்டு கொழுப்பு.
ஆட்டுக்கறியா? ஆட்டு கொழுப்பு.
ஆமா,
ஓஹோ. ஆட்டு கொழுப்பு என்ன ஸ்பெஷல் அதில்?
ஆட்டு கொழுப்புல பச்சுல அதுல இருக்கிற சத்து எதுலுமே இல்லை.
அப்படியா? ஆ ஆ ஆ.
சத்து இல்லாதவங்க, ரத்தம் இல்லாதவங்க அவங்க வந்து ஆட்டு கொழுப்பு வாங்கின்னு வந்து இதை போல தொக்கு பண்ணி ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டா ஒரு 10 மில்லி ரத்தம் ஏறும்.
ம் ம் ம். ஆ. ரத்தம் ஏறுமா?
ஆமா,
புதுசா இருக்கே நீங்க சொல்றது. ஆ ஆ ஆ.
குழி வச்சு அந்த சளி உடம்புல இருக்கிற ரத்தம் போகணும்னு வச்சியோ.
ஆ ஆ.
குழி வச்சு ஆட்டுக்கறிக்குன்னா கொழுப்பு தான் சக்தி.
அப்படியா? அது குழந்தை பெத்தவங்களுக்கு.
பெத்தவங்களுக்கு தான், மாசமா இருக்கிறவங்களுக்கு, குழந்தை பெத்தவங்களுக்கு,
ஓஹோ. ம் ம்.
அவங்களுக்கு தான் சக்தி.
இப்போ உங்க வீட்டு யாருக்காச்சும் குழந்தை பிறந்திருக்கா?
ஓ,
உங்க வீட்டு யாருக்கா குழந்தை பிறந்திருக்கா? பொண்ணுக்கா?
பொண்ணுக்கு தான்.
ஓஹோ.
சரிம்மா. என்ன டெய்லி என்ன செய்வீங்க இங்க நீங்க சாப்பாடு?
ஒரு ஒரு அன்னைக்கு
நாங்கள் மீன் குழம்பு, கறி குழம்பு, சாம்பார், ரசம், அதான்.
ஆ,
மீன் குழம்பு, ரசம், சாம்பார், வத்த குழம்பு, கார குழம்பு,
அடேங்கப்பா, எல்லாம் செய்வீங்களா?
எல்லாம் குழம்பு. ஒரு ஒரு அன்னைக்கு ஒரு ஒரு குழம்பு.
ஆ, இன்னைக்கு குழம்பு தான். ஆனா அதிகமா கறி குழம்பு தான் வைப்பீங்களா?
அதிகமாக கறி குழம்பு தான்.
கறி குழம்பு தான். ஆ ஆ.
அதுக்கு மேலேனா அதுக்கு மேலே வதக்கிறது டெய்லி பாவக்காய் தான்.
ம். பாவக்காய் தானா?
பாவக்காய் தான்.
ஏன் பாவக்காய் ரொம்ப பிடிக்குமா இல்லை எப்படி?
பாவக்காய் பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஓ, நிறைய மெசேஜ் வச்சுக்கிறீங்களா நீங்க? ஆ ஆ ஆ, super, very good very good.
ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி பாவக்காய் சாப்பிடணும்.
ம்.
நம்ம உடம்புல இருக்கிற கட்ட நீரன்னா அந்த கசப்புக்கு இறங்கிடும்.
இறங்கிடுமா? நிறைய மெசேஜ் வச்சிருக்கீங்கம்மா. Super super. ஆ
இப்ப நல்லா வதங்கி போச்சா
ஆ.
இந்த கொழுப்பு எடுத்து இப்படி போட்டுடணும்.
ஆட்டு கொழுப்பா?
ஆட்டு கொழுப்பு
ஓகேம்மா. நீ தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆட்டு கொழுப்பே குழம்பு வச்சு நான் பார்த்துருக்கேன்.
இதுல பாரு, குழம்பு டேஸ்ட் ஆயிருக்கு.
அப்படியா? ஆ ஆ ஆ.
ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ம்
ரொம்ப டேஸ்ட் இதுல தான்.
ம். இது நார்மலாக நம்ம ஆட்டுக்கறி வைக்கிற மாதிரி தானா? ஆ ஆ.
ஆட்டுக்கறினா இது சக்தி கம்மி தான், இது அதிகம் சக்தி.
கம்மி தான். கறியை விட கொழுப்புல சத்து அதிகமா?
கொழுப்பு அதிகம் தான்.
ஆ ஆ ஆ.
இப்போ நம்ம கறி வாங்கும்போது கொஞ்சம் கொழுப்பு போடணும்னு தெரிஞ்சுங்க கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம்.
தெரியாதவங்க போடும்போது என்ன சொல்றாங்க, எங்களுக்கு அந்த கொழுப்பு வேணாம், உடம்ப கறிக்குனா கொழுப்பு தான் சக்தி
கொழுப்பு வேணான்றாங்க. ஆ ஆ ஆ. சக்தி. ஆ ஆ ஆ. எப்படிம்மா ஆட்டு கொழுப்பு ஆட்டுக்கறி ரேட் சொல்கிறாங்களா கம்மியா ரேட்டு?
அதிகம்.
அதிகமா? ஆ ஆ.
இந்த கொழுப்பே 300 ரூபா,
300 ரூபாயா? எங்கப்பா. ஆ ஆ.
300 ரூபா இது.
எண்ணெயில் போட்டு வதங்கின உடனே கொழுப்பு அப்படியே வெந்த மாதிரி இருக்கு.
அப்படி பாத்தீங்கன்னா இது எப்படி வருதுன்னு.
ஆ. அம்மா, அந்த குடிசை தான் இருக்கீங்களா நீங்க?
ஆமா, அந்த வீட்டு தான்.
ஓ, சரி சரி. என்ன தொந்தரவு இருக்கா உங்களுக்கு? இல்லைல்ல?
எதுவுமே தொந்தரவு இல்லை.
ஆ ஆ.
என்ன எந்த தொந்தரவு இல்லைன்னா ஒரு ரைட்டு இல்லை, அவ்வளோதான் கவலை.
ம். லைட் இல்லையா? ஆ ஆ ஆ.
அந்த ரைட்டு இருந்ததுன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குல்ல?
இருட்டானா இங்க வர மனசும் போகிறது தெரியாது, வரது தெரியாது, அம்மா இருட்டா இருக்கும்.
அப்படியா? அதான் பஸ் வந்து போயிருக்கிறது கொஞ்சம் வெளிச்சமா இருக்குல்ல, லைட் வெளிச்சம்.
அந்த பஸ் ரோட்ல தான் வெளிச்சம் தெரியும், அந்த மைதானத்துல எப்படி தெரியும்?
இங்க தெரியாது தெரியாது. ஆமா.
அந்த ரைட்டு தான் அந்த வரவங்களெல்லாம் கேக்குறோம்.
ஆ ஆ
வருத்தமெல்லாம் சட்டண்டம் பண்றது இல்லை.
ஆ. கம்பம் இருக்கு, ஒரு கம்பத்தை லைட் இருக்குது, பீஸ் போயிடுச்சா?
ரைட்டு எரியுது, எரிய மாட்டேங்குது.
ஆ
அது வரவங்களெல்லாம் பேர்கிட்ட சொல்லி தான் அனுப்புறோம் நாங்க.
ஆ ஆ ஆ.
போட மாட்டேன்றாங்க, ஒன்றும் பண்ண மாட்டேன்.
அடடா. ஆ.
இந்த பக்கம் தான் எல்லாம் ரைட்டுக்கு தான்.
ம் ம். அப்பனா இங்க சொன்ன மாதிரி கருக்கும்னு இருக்குமே இங்க.
ஆ.
இந்த பக்கம்னா வெறும் லைட்டு தான், வெளிச்சமே இருக்காது.
ம் ம்
அதுதான் மண்ணு உந்தாண்டம் மழை வந்தாண்டம் போய்தோட நாங்கள் சீக்கிரமா ஆகிட்டு அது மூடி வச்சிடுவோம்.
ம் ம். சரி
இருட்டானா மனசும் வரத்தே தெரியாது.
வரது. சரிம்மா, இப்போ செய்யற சாப்பாடு மதிய சாப்பாடா நைட்டு சாப்பாடா? இது நைட்டுக்கா?
ரைட்டுக்கு தான்.
ரெண்டு வேலைக்கு தான், காலையிலையும் நைட்டு.
ரெண்டு வேளை தான். ஆ சரி.
காலையிலேயே 12 மணி சாப்பாடுன்னா இல்லை, இந்த இந்த ஆகிரம்பாடு இதுல இப்ப மத்தியானத்துக்கு சாப்பிட்டு காலையில வந்து கஞ்சி, வெறி கஞ்சி தான்.
ஆ ம். கஞ்சி தான். இப்போ காலைல சாப்பாடு?
காலைலன்னா சாப்பாடு இல்லை, அவ்வளவுதான்.
காலைல சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பாடு இருந்தா தானே சாப்பிட்றதுக்கு மத்தியானத்துக்கு.
ஓ, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லைங்கிறீங்க.
ஆமா,
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு டைம் சாப்பிடுவீங்களா?
ஒரு டைம் தான்.
அட கடவுளே. ஆ
எங்கன்னா இந்த பிள்ளைங்க எங்கன்னா அவங்க வகுத்துக்கு அவங்க தின்னுவாங்க, நம்ம தான் சாகணும் இங்க பட்டினாண்டு.
ம் ம். பசங்க ஏதாச்சும் வெளியே போய் சாப்பிட்ருவாங்களா?
இப்போ காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, இன்னும் பட்டினா தான் இருக்குது.
அப்படியா? இப்போ செஞ்சு சாப்பிடணுமா நீங்க?
ஆமா,
ஆ. அடடா, என்னம்மா நம்ம நாட்டுல ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது.
அவ்வளோதான். இருக்கிறவங்க 4 வேளை சாப்பிடலாம், இல்லாதவங்க அந்த ஒரு வேளையே இருந்தா சாப்பிடுவோம், இல்லைன்னா பட்டினி வெறி தண்ணி குடிச்சிட்டு படுக்குது தான்.
ம் ம் ம்.
அரை நேரம் முடிஞ்சு போச்சு.
இப்போ வதங்கி போச்சா மிளகாத்தூள் கொட்டிடணும்.
சரிம்மா. அது வந்து சாதா மிளகாத்தூள் தானே, குழம்பு மிளகாத்தூளா?
ஆமா, சாதா மிளகாத்தூள் தான்
ஆ.
நான் கொஞ்சம் எடுக்கணும்.
கொட்டிட்டுமா.
ம்
ஐயாச்சுன்னா காசிலியானு எத்தனை நாள் மோர் மாடு
வீட்லயே ஆப்பிளி மரம் வளர்க்குறேன்.
ம் ம்.
யாரு என்ன பண்ணுவ? ஆப்பிள் மாடு மாதிரி.
அப்படி மரமா பாக்குறேன் பாக்குறேன். ஆ.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் இதில்,
ம்.
கஷ்டப்பட்டு தண்ணியில ஊற வச்சு செடி வளர வச்சுட்டேன்.
காரம் கூட கம்மியாக தான் போடுறீங்கம்மா, பரவாயில்லையே, நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்றீங்க. எண்ணெய் கம்மியாக ஊத்துறீங்க, காரம் கம்மியாக போடுறீங்க. ஆ.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
வந்து போச்சு. ம். வேற மசாலா எதுவும் போட மாட்டீங்களா?
மசாலா போட மாட்டோம். அதான் பூண்டு நசுக்கி போட்டோமே.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இரு இரு, கறி மசாலா இருக்கு. இது மண்ணு வறுத்ததுதான் உலகால் டொக்குலால் எதுவுமே இல்லை. இல்லையா
சரி,
தவி கொச்சு
அந்த வாய நியூஸ் சொல்றேன்.
அதுக்கு முடிஞ்சு போச்சு.
ஆனா ஒரே மனுஷன் வந்தாங்க.
ம். அது நம்ம கறி மசாலாவா?
கறி மசாலா,
கரம் மசாலா, கரம் மசாலா.
கரம் மசாலா. ஆ, கரம் மசாலா.
கரம் மசாலா.
ஆ. ம். பாப்பா ஹெல்ப் பண்றாங்க, தங்கச்சியா?
ஆமா,
ஆ ஆ.
தங்கச்சி தான், தங்கச்சி தான்.
அவ்வளோதான்.
ம்.
இப்போ மூடி வைக்கணும்.
போய் நான் மூடி வைக்கணுமா?
மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொதிச்ச பிறகு இறக்கணும்.
ஆ. இறக்கிடணும்.
அவ்வளோதான், இதோட முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான்.
ம் ம் ம். இப்போ நல்லா மூடி வைக்கணுமாம்மா?
ஆமா,
இது குழம்பா இல்லை ஃப்ரை மாதிரி பண்றீங்களா?
தொக்கு போல.
தொக்கு போலையா? ஆ ஆ.
சரி, வாங்க. ஆனா டெய்லி சமைச்சிருவீங்களாமா?
டெய்லி சமைச்சு.
என்ன ஊருமா நீங்க? என்ன ஊர்? சொந்த ஊர் என்ன ஊரு?
சொந்த ஊரே இல்லை எங்களுக்கு.
சொந்த ஊருனே கிடையாதா?
இல்லை,
எப்படி அப்படியே ஊர் ஊரா போயிட்டு இருப்பீங்களா?
ஊர் ஊரா போகிறது தான். எங்கே இடம் இருக்குதோ, மரம் இடம் இருக்குதோ அங்கே தான் தங்குவோம்.
ஆ ஆ ஆ ஆ.
மழை வந்தாண்டோம் இல்லை இடம் இல்லை போனாண்டோம் அங்கே தான் இருப்போம்.
ம். ஓ ஓ.
வீடு இல்லை, ஆதார் கார்டு இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, நாங்கள் பிறந்த சர்டிஃபிகேட்டே எங்ககிட்ட இல்லை,
ம். அடக்கடவுளே. இப்போ ஆ என்ன வயசாகுது உங்களுக்கு இப்போ?
ஓட்டு கார்டு இல்லை, எதுவுமே இல்லை. எனக்கு வயசு 40 வயசு நடக்க போகுது.
நடக்க போது வரைக்கும் ஓட்டு போட்டதே கிடையாது.
ஆமாம், ஓட்டு போட்டதே இல்லை நாங்கள் சின்ன வயசுலேருந்து.
அப்படியா?
ஆமாம்,
ஆ? இப்ப நம்ம முதலமைச்சர் பேர் தெரியுமா? யார் முதலமைச்சர்?
முதலமைச்சர் பேர் மு க ஸ்டாலின்.
அதான் தெரியுதே, பரவாயில்லையே. ஓட்டு போட மாட்டீங்க, ஆனா தெரியுது. முதலமைச்சர் ஸ்டாலின் தெரியுமா?
தெரியும் தெரியும். நாங்கள் அங்கங்கேயோ போய் பார்க்குறோம்,
பரவாயில்ல. ஆ ஆ. ஏன் உங்களுக்கு எதுவுமே ஒரு ஒரு யாருமே வந்து முயற்சி பண்ணலையா உங்களுக்கு ஆதார் கார்டு?
யாருமே இல்லை.
ஆ
நாங்கள் ஆதார் கார்டு அங்கங்கேயோ கேட்டு பார்த்தோம். போய் திருப்பூர் போய் கேட்டோம், இன்னும் இல்லை உங்கள் சர்டிஃபிகேட் எடுத்துன்னு ஆனு சொல்கிறாங்க.
ஆ. ம்.
பிள்ளைங்க படிக்கிறதுக்குன்னா அந்த சர்டிஃபிகேட்டு தான் இப்போ தேவைப்படுது.
ஆ, அதுவே கிடைக்கல இல்ல?
ஒரு கொளுத்து வேலைக்கு போனால் ஆதார் கார்டு தேவைப்படுது. ஒரு ஹோட்டலு கடைக்கு போனால் உன் ஆதார் கார்டு எடுத்துன்னு வாமா, உன் பேங்க் புக்கு எடுத்துன்னு வாமா ஆனு கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ. ம் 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 ம்.
அதால நாங்கள் என்ன பண்ணுறது, இந்த சுருக்கு போய் எடுத்துக்கின்னு போவோம்.
ஆ ஆ ஆ.
மாறிக்கிட்டு போய் ஒரு 10 5 வித்தோம்னா சாப்பாடு, இல்லைன்னா சும்மா தான்.
ம் ம். சுருக்கு பை தான் விற்கிறீங்க.
ஆமாம், சுருக்கு போய் தான் விற்போம்.
அதில் என்னம்மா வந்துட போகுது வருமானம்? ஆ
வார அன்னைக்கு ஒரு 100 ரூபாய் விற்கிட்டோம். அந்த 100 ரூபாயில எப்படி எப்படி என்னடா காலத்தை ஓட்டின்னு தான் கிடக்குறோம்.
ஆ ஆ ஆ. காலத்தை ஓட்டி ஆகணும்ல.
ஆமாம்,
ஆ. சரி, இப்போ ஆதார் கார்டுக்கு நீங்கள் எல்லாம் போயிட்டு பார்த்தீங்க, எதுவும் ஒன்றும்?
போய் பார்த்தோம். ஆதார் கார்டு தான் திருப்பூர் ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் கேட்டோம் போய்.
ஆ ஆ ஆ.
அதன்னா இல்லை உங்களுக்கு கொடுக்குற போல இல்லை, சர்டிஃபிகேட் இருக்குதா, அத்தாசி இருக்குதா, ஃபோன் நம்பர் இருக்குதா கேட்குறாங்க.
ம். ஏதாச்சும் அத்தாச்சி கேட்குறாங்களா? ஆ ஆ.
எங்ககிட்ட போனே இல்லை.
ம் ம்.
நாங்கள் அப்படியே இந்த சேலை எங்கேயும் எங்களுக்கு ஒரு தீபாவளியில், ஒரு பொங்கல் இல்லை, ஒரு பிள்ளார் சனத்தில் எதுவுமே இல்லை.
சரி. ம் ம்.
எதுக்குமே நாங்கள் கும்பிட்றது இல்லை.
கும்பிட்றதே இல்லை. ஆ.
ஒரு பொங்கலுக்கு எல்லாம் பேரும் ஒரு தீபாவளிக்கு நல்ல சேலை கட்டுவாங்க, ஒரு ட்ரெஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
எங்ககிட்ட அந்த ட்ரெஸ்ஸும் இல்லை. அந்த பாய புடவை தான்.
ம் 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 ம்.
அந்த பாய புடவைல கோயில் உள்ள போனா நீ வெளியே போமான்னு கேக்குறாங்க.
கேட்குறாங்க. ஆ ஆ ஆ.
தான் நம்ம இறங்குற இடம் தான் சாமி.
ம் ம். எல்லாமே எங்கள் இந்த இடம் தான் உங்களுக்கு இல்லை?
ஆமா, இறங்குற இடம் தான் சாமி.
ம். எத்தனை வருஷமா அங்கே இருக்கிறீங்க?
இங்க வந்து நாங்க ஒரு 10 வருஷமா முதல்ல திருப்பூர்ல இருந்தோம்.
ஆ ஆ ஆ.
அங்க இருந்தோம். அங்க ஏதோ ஏதோ கேட்டோம், கொடுக்கவே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ.
இங்க வந்து 8 வருஷம் ஆகுது. நாங்க வந்து 8 வருஷமா இங்கதான் வாழ்ந்துன்னு தான் கிடக்குறோம்.
8 வருஷமா அங்கே தான் இருக்கீங்க. ஆ ஆ ஆ. நீங்கள் வந்து எதமா அந்த பூம்பு மாடு வித்த காட்டுறவங்களா?
ஆமா, பூ மாட்டுக்காருங்க.
பூம்பு மாட்டுக்காரங்க. உங்க சொந்த
அந்த வித்தண்டை எங்க பாக்குறாங்க? மாடு வச்சுன்னு காட்டினாண்டோம்.
யாருமே இல்லைல்ல இப்போ?
யாருமே இல்ல.
ஆ ஆ.
மாடன்னா இருக்கும் ஊர்ல வச்சுன்னு இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம் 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 ம்.
வித்து இந்த ரோட்டு ஓரத்துல எங்க காட்டுவேன்? அந்த வண்டி பார்த்தாவே அந்த மாடுங்க வாழ நட்டிக்கின்னு ஓடும்.
கட்ட முடியாதுல்ல. அது இல்லாமல் மாட்டுக்கு வேறு சாப்பாடு பார்க்கணும்ல.
ஆமா, சாப்பாடு இந்த மட்ராஸ்ல எங்க பில்லு இருக்குது?
ம் ம்.
வெளியூர் மாடு வந்து நம்ம உள்ளூர்ல வாயாது.
வாயாது.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆ.
கிராமத்துல இருக்கிற மாடு என்ன தின்னுமன்னா பில்லு வெக்க அதை தான் தின்னும்.
ம். ஆ ஆ ஆ.
இந்த மட்ராஸ்ல இருக்கிற மாடு இந்த சென்னையில இருக்கிற மாடு கறி குழம்பு மீன் குழம்பு கேக்குது.
ம் ம் ம். <laughs> எல்லாம் சாப்பிடுது இல்ல?
அந்த கிராமத்துல இருக்கிற மாடு இங்க இட்டுக்கணும் தான் இங்க போய்க்காது. இங்க இந்த மாடு இட்டுக்கணும் போனா அங்க போனோம்னா அங்க போய்க்காது, போய்க்காது.
ஆ ஆ ஆ. அங்க போய்க்காது இல்ல? இப்ப இங்க வந்தா இதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணணும்.
ஆமா,
கறி குழம்பு மீன் குழம்புலாம் கேக்குதா? ஆ ஆ.
இங்க வந்தா இந்த ஊர் மாடை வாங்கணும்னா மீன் குழம்பு கறி குழம்பு தான் கேக்குது.
கேக்குது. ஆ ஆ ஆ ஆ.
ஐயா, எல்லாம் குழம்பு சாப்பிட
ஆ
எல்லாம் என்ன குறைங்க முட்டை உடச்சிக்கின்னு கறியை எலும்பு கடிக்குது.
இங்க இருக்கிற மேடம் போடுற ஆடுங்கெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ.
இங்க இருக்கிற மாடுங்க அப்படிதான் இருக்குது. கிராமத்துல இருக்கிற மாடுங்க அடிச்சு தின்னா செத்துடும்.
ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ ஆ.
இந்த சென்னையில வாயிற மாடுங்க நீ ஒரு மூட்டை அடிச்சு துண்ணாண்டா சாவாது.
ம் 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 ம்.
கிராமத்துல இருக்கிற மாடு கொஞ்சம் அடிச்சு போட்டு நீ தென்னாண்டா வவுறு பீன்னு செத்துடும்.
ம் ம் ம்.
இந்த மட்ராஸ்ல எங்க இருக்கிற மைக்கா பேப்பர்னா தின்னுது.
சின்னது. ஆ ஆ ஆ.
ஐயா நல்லது பண்றாங்க.
ம் ம் ம்.
எங்களுக்கு என்ன உன்னண்ட நல்லது பண்ணதே இல்லை. எப்ப பார்த்தாலும் இந்த ரோட்டு ஓரத்துலயே வீடு வாசல்ல இருக்கிறவங்களுக்கு இடம் கொடுக்குறாங்க, ஆதார் கார்டு கொடுக்குறாங்க.
ம் ம் ம். ம் ம். ம்
எங்களால இல்லாத பட்டவங்களுக்கு அந்த ஐயா எதுனா ஒரு உதவி பண்ணி இருக்கிறாங்களா?
ம் ம்
அது இல்லை. இந்த வழியா தான் போறாங்க, இந்த வழியா தான் வர்றாங்க. யாருமே எங்களை சட்டை பண்ணதே இல்லை.
ம். ஏன் அந்த குடிசை எங்க இருக்குது யாருக்கெல்லாம் கேட்டது கிடையாதுல்ல?
அதெல்லாம் இல்லை. இந்த குடிச்சு நாங்க 8 வருஷமா எங்களுக்கு முன்ன வந்தவங்க நிறைய பேர் தான் இருக்கிறாங்க இந்த இடத்துல.
ஆ ஆ ஆ. ம் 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 ம்.
நான் வந்து இந்த 8 வருஷமா யாருமே வந்து பார்த்தது இல்லை, கேட்டது இல்லை.
ம். பார்த்தது இல்லை, கேட்டது இல்லை.
நம்ம ஒரு ஆதார் கார்டு இருக்குதா, உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் இருக்குதா, ஒரு பேங்க் புக் இருக்குதா, ஒரு ரேஷன் கார்டு எதுவுமே எங்களுக்கு கேட்கறது இல்லை.
ம் ம். அப்ப நீங்க இந்த ஊர்ல இந்த இருக்கிறதுக்கான எந்த அத்தாட்சியுமே இல்லையே?
எந்த அத்தாட்சி இல்லை.
இல்ல இல்ல. ஆ ஆ ஆ.
எந்த அத்தாட்சி இல்லாம தான் ரோட்டு ஓரத்துல கிடக்குறோம். தெரியல
ம் ம் ம். கேட்கறதே ரொம்ப வருத்தமா இருக்குமா, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆ ஆ. சரி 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 சரி.
எங்களுக்கு என்ன ஐயாக்கு தெரிஞ்சு எதுனா உதவி பண்ற போல இருந்தா நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
எங்களுக்குன்னு ஒரு இடம் காட்டணும்னா அங்க குடிச்சு போட்டுக்கின்னு ஏதோ ஒரு ஆதார் கார்டா எடுத்துக்கினாங்கன்னா வேலைக்கு கொளுத்து வேலைக்கு எல்லாம் வேலை தான் தெரியும்.
ம் ம் ம். தெரியும். ஆ ஆ ஆ.
எங்க போனாண்டா ஆதார் கார்டு இல்லாம பேங்க் புக் இல்லாம சர்டிபிகேட் இல்லாம எங்க போய் போகுது?
எங்க போனாலும் கேட்பாங்க, கரெக்டு தான் அது.
ஆதார் கார்டு தான் மெயின். இப்ப ஒரு கொளுத்து வேலைக்கு போனா ஆதார் கார்டு, ஒரு ஹோட்டல் கடைக்கு போனா ஒரு ஆதார் கார்டு, ஒரு துணி கடைக்கு போய் வேலை கொடுங்கன்னா அங்க ஆதார் கார்டு தான்.
ம் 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 ம். ஆதார் கார்டு.
எல்லாத்துக்கும் அந்த ஆதார் கார்டு தான் இப்போ ப்ராப்ளமே எங்களுக்கு.
ஆ ஆ.
எங்களுக்கு எல்லா வேலை தான் தெரியும்.
தெரியும். ஆ ஆ ஆ ஆ.
தெரிஞ்சு அந்த பையிலேயே விற்கிறது இருக்கிறோம் இன்னும்.
ம் ம் ம். குறுக்கு போய் தான் விற்கிறீங்க.
இப்போதான் அதுக்கு முன்ன பை வாங்குவாங்க மடியில வைக்கிறதுக்கு.
ம்.
இப்போதான் பேக்கு நெய் போச்சு உள்ள போறதுக்கு.
மணி பர்ஸ். ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதுக்கு முன்ன என்ன பண்ணுவாங்க, இப்போ முன்னாடிங்க இதை போல சுருக்கு பை வாங்குவாங்க.
ஆமா ஆமா
வாங்கிட்டு இந்த பையில பணம் போட்டு வெத்தலை பாக்கு போடுறவங்க இதுல தான், பணம் போடுறவங்க இதுல தான், எல்லாம் பொட்டுலேருந்து நம்ம சைடு குச்சிலேருந்து எல்லாம் போட்டுக்கின்னு மடியில இப்படி சொருவாங்க.
ஆமா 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 ஆமா.
இப்போ எங்க இது இது இப்படி தூக்கி போடுறாங்க, அது ஒண்ணு கடிச்சு போச்சே இப்படி உருட்டு.
நான் இப்பதான் பாக்குறேன் இதை, ரொம்ப வருஷம் ஆச்சு இதை பார்த்து. சொன்ன மாதிரி எங்க பாட்டி எல்லாம் யூஸ் பண்ணாங்க அதை.
இந்த பை தான்
இப்பதான் நான் பாக்குறேன், ரொம்ப வருஷம் கழிச்சு. ஏதோ எவ்வளவு பை இது?
பாரு, இதான் சுருக்கு பை.
ஆ,
இதுதான் அந்த காலத்து பை.
அந்த காலத்து பை.
அந்த காலத்துல நாங்க அந்த பாட்டி அந்த காலத்துல தைக்கிற பை இதுதான்.
ஆ ஆ. ம் ம் ம்
அந்த காலத்துல ஆயா மாருங்க, பாப்பா மாருங்க, அறியாத பொண்ணுங்க இந்த பையில தான் பணம் போட்டு சொருவாங்க மடியில.
ம் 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 ம்.
இப்படி இப்பதான் மனுவே செய்ய வச்சாங்க உரத்துக்கு. இந்த பைக்கு சட்டியே இல்லை.
சொல்றதுக்கு. ஆமா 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 ஆமா.
இப்ப இந்த பை மதிப்பா வச்சுன்னு இருக்குது எங்க ஆளுங்க மட்டும்தான்.
உங்க ஆளுங்க இப்போ எவ்வளோ விற்கிறீங்க? ஒரு பை எவ்வளோ அது?
இந்த பை, இந்த சின்ன பை 10 ரூபா.
10 ரூபா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதுனா கொஞ்சம் பெருசா இருந்தா 5 ரூபாய் 20 ரூபாய் கொடுப்போம் மெட்ராஸ்ல. அவ்வளவுதான்.
சரி.
நான் சுருகி செத்தாண்டும் இந்த மைதானம் தான்.
ம் ம்
செத்து போன பாருங்க, அனாதை பணமா தான் கிடக்கணும். எங்களுக்கு சுடுகாடுன்னா சொந்தமே இல்லை.
ம் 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 ம்
போனோம்னா அனாதை பணம் தான்.
ம்
அதே போல இடத்துல தான் வாழ்ந்துக்கின்னு ரொம்ப கஷ்டமா பட்டுன்னு இருக்கிறோம்.
ம் ம்
மழையிலேருந்து வெயிலேருந்து. எங்களுக்கு நல்ல ட்ரெஸ் இல்லை, எங்களுக்கு ஒரு பொங்கல் இல்லை, ஒரு தீபாவளி இல்லை, ஒரு ஆயுத பூஜை இல்லை, ஒரு பிள்ளார் சந்தி இல்லை, எதுவுமே இல்லாம தான் கிடக்குறோம்.
ம் ம்.
ஒரு சாமி கோயிலுக்கு போனாவே ரீச்செண்டா போனாதான் அந்த சாமியை பார்க்க முடியும்.
சரி சரி. ம் ம்.
அந்த ரீச்செண்ட் இருந்தா இந்த சாதா புடவைய கட்டின்னு போனோம்னா வெளியே போமான்னு தெத்தி விடுறாங்க ஐயர் மாருங்க.
சாமி கூட கும்பிட முடியலல்ல?
அங்கண்டோம்
ஆ ஆ ஆ.
ஒரு கோயிலுக்கு போனா 101 501 பில்லு கேக்குறாங்க.
ம் ம் ம்
அந்த 501 101 ஏன் எங்ககிட்ட என்ன இருக்குது?
ம் ம்.
அந்த சாமியெல்லாம் பார்க்காம வெளியே இருந்து அந்த சாமியை கையெடுத்து கும்பிட்டு வரதுதான்.
வர வேண்டியதான். ஆ ஆ.
இல்ல
ஏன்னா இப்ப என்ன பிரச்சனைனாமா, அதாவது உங்களுக்கு வந்து ஒரு சிக்கல் என்னன்னா ஏதாச்சும் ஒரு அத்தாச்சி இருக்கணும். அதுதான் பிரச்சனை. இப்ப உங்க ஏதாச்சும் ஒரு அத்தாச்சி இருந்ததுன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்று வாங்கிடலாம்.
ஆஸ்பத்திரி புள்ள பேசுறதுக்கு போனோம்னா உங்ககிட்ட என்ன இருக்குது, உங்ககிட்ட எதுனா அத்தாட்சி சொல்லுமா, உங்களை நல்லா பாக்குறேன்னு சொல்றாங்க டாக்டருங்க.
ம் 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 ம்.
அது இல்லாம வெளியே போன்னு சொல்ற டாக்டருங்க நிறைய பேரு.
சொல்றாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த கவர்மெண்ட்டுக்கு போனாண்டு சரி, நம்ம பிள்ளைங்களை பார்க்க மாட்டேன்றாங்க.
ம் ம் ம்
பணக்கார பிள்ளைங்களா இருந்தா நல்லா பார்ப்பாங்க.
ம் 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 ம்
நம்ம ஏழை பிள்ளைங்களை பார்க்கணுமே நினைக்க மாட்டேன்றாங்க.
ம் ம் ம்
நகை நெட்டு இருந்ததுன்னா மதிப்பு, ஆஸ்பத்திரின்னா அந்த மதிப்பு தான்.
ம் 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 ம்.
அதுல நல்லா பாக்குறவங்க இருக்கிறாங்க, நல்லா பார்க்காதவங்க இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. ஆ ஆ ஆ.
அதால எங்க பிள்ளைகளை எங்க போய் படிக்க வச்சாண்டோம் சர்டிஃபிகேட்டு, பிறந்த சர்டிஃபிகேட் எடுத்துருவா ஆனா கேக்குற நிலமையில எங்க பிள்ளைங்களை நாங்க படிக்க வைக்கிறதே இல்லை.
ம் ம். படிக்க வைக்கிறதே கிடையாது.
நாங்க ஒன்னும் படிச்சதில்லை, இன்னும் எங்க பேர் போறதுக்கே எங்களுக்கு தெரியாது. இப்ப முடிஞ்சு போச்சா?
ம்
கொத்தமல்லி
ம்
இறங்கி வச்சுட்டு இப்போ இறங்கிட்டுனா
ம் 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 ம்
இந்த போடணும், கொத்தமல்லி தெளிக்கணும்.
ம்
தச்சு வச்சுட்டு
ம் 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 ம்.
அழகாம மூடணும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். மூடிட்டுமா அப்புறமா இதை போட்டு துண்ணும் போது அப்படியே கம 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 கமன்னு அடிக்கும்.
ம். அதை கலக்கூடாதா அதை?
ஆஹா,
ஓ சரி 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 சரி.
அது பரவாயில்ல, தொலைபேசி பரவாயில்ல. உனக்கு தானே ஆசை.
மூடிட்டுனா மரியா அடிக்கணும்.
ம் ம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சரிம்மா, துணி பழைய துணி என்ன வாங்கிக்குவீங்களாம்மா?
ஆ
ஆ சரி சரி சரி. ஈசிஆர் என்ன ஒரு திருவடந்தையில் இருக்கீங்க.
ஆமா
மக்களை யாராச்சும் ஈசிஆர் பக்கம் வந்தீங்கன்னா பாருங்க, ஏதாவது உதவி செய்யுங்க. பாவம் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்றீங்களா?
ஆமா, ஒரு வேலை தான்
அரிசி வாங்கி கொடுக்கலண்ணா.
ஆ. ஏதாச்சும் அரிசி பருப்பு துணி மணி இருந்தா கூட கொடுங்க.
அது, ஒரு வேலை எதுவுமே இல்லை.
பாவம்.
அரிசிலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் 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 ம்
அது அரிசி இருக்கிற நீ காசு இருந்தா கடை அரிசி, இல்லைன்னா ரேஷன் அரிசி, பச்சை அரிசி இருக்கிற
ம் ம் ம்.
இந்த பத்து அரிசா கொடுத்துட்டு போனாங்க, அதான் ஆகி சாப்பிட்றோம்.
வரையும்.
சரி சரி. இந்தாங்க, ஏன்னா அரிசி பருப்பு வேணா வாங்கிக்கோங்க.
ஆ சரி, ரொம்ப நன்றி.
ஏன்னா முடிஞ்ச உதவி நாங்கள் பண்றோம்.
ஆ நன்றி.
ஓகே, நன்றி.